வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திருகோணமலை இறக்ககண்டி வாழையூற்றும் மக்களுடன் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினர் சந்திப்பு. பிலியந்தலை துப்பாக்கிச் சூடு, உதவிய மேலும் மூவர் கைது. வடகொரியாவின் ஏவுகணை சோதனை நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது, அமெரிக்க இராஜாங்க செயலாளர் தெரிவிப்பு. Italy Open tennis, Svitolina Zverev champion, ஜோகோவிச் தோல்வி. இனி விரிவான செய்திகள். வாழையூற்று மகளிர் சங்கத்தினரால் ஏற்பாடு செய்யப்பட்ட இறக்கண்டி வாழையூற்று பகுதி மக்களுடனான சந்திப்பு ஒன்று மகளிர் சங்க தலைவி சுதாகரன் கேதீஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. குறித்த சந்திப்பில் மகளிர் சங்க தலைவி கருத்து தெரிவிக்கையில், தேர்தல் காலங்களில் தம்மிடம் வந்து வாக்குகளை அபகரித்துச் சென்ற தமிழ் அரசியல்வாதிகள் தாம் நாடாளுமன்றம் சென்றவுடன் வாழையூற்று கிராம மக்களை மறந்து குறித்த சந்திப்பில் கலந்து கொண்ட ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் திருமலை மாவட்ட அமைப்பாளர் புஷ்பராசாவிடம் சுட்டிக்காட்டப்படவுள்ளது. மேலும் தமது கிராமத்தில் நூற்றி ஐம்பது குடும்பங்கள் வரை வாழ்ந்து வருவதோடு அதில் பெரும்பாலான குடும்பங்கள் கொட்டகை வீடுகளில் தொடர்ந்து வாழ்வதாகவும் இதற்கு அதிகாரிகள் சிலரது அசமந்த போக்கே காரணம் எனவும் குற்றம் சாட்டினர். அத்தோடு குடிநீர் வசதி கடந்த கால அசாதாரண சூழலால் சேதமடைந்த இந்து ஆலய புனரமைப்பு மற்றும் வீதிகள் புனரமைப்பு போன்றவற்றை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவின் கவனத்திற்கு கொண்டு சென்று அதனை பெற்றுத்தருமாறு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர் புஷ்பராசாவிடம் தமது கோரிக்கையினை கிராம மக்கள் முன்வைத்தனர். தங்களது கோரிக்கைகள் தொடர்பில் தலைவரின் கவனத்திற்கு கொண்டு சென்று தீர்வினை பெற்றுத்தர முயற்சிப்பதாக புஷ்பராசா தெரிவித்தார். குறித்த கலந்துரையாடலில் கட்சியின் முக்கியஸ்தர்களான நகுலேஷ், சுதா, முன்னாள் தலைவர் மணிவண்ணன் ஆகியோர் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். பிலியந்தலை பிரதேசத்தில் போதைப்பொருள் சுற்றி வளைப்பிற்காக சென்றிருந்த போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பின் பிரிவின் அதிகாரிகள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சம்பவம் தொடர்பில் மேலும் மூன்று பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவத்தில் போலீஸ் அதிகாரியொருவரும் சிறுமியொருவரும் பலியாகினர். மேலும் இரண்டு போலீஸ் அதிகாரிகளும் பொதுமக்கள் சிலரும் காயமடைந்தனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை அடையாளம் கண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த மூன்று பேரும் குற்றச்செயல் இடம்பெறுவதற்கு உதவி புரிந்தமை, சாட்சிகளை மறைத்தல், போலியான தகவல்களை வெளியிட்டமை மற்றும் குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பளித்தமை தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாற்பத்தி நான்கு வயதான பெண்ணொருவரும் இருபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க இரண்டு பேரும் அகங்கம பிரதேசத்தில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மெரிகான போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடகொரியாவின் தொடர் ஏவுகணை சோதனை நடவடிக்கை ஏனையோரை ஏமாற்றும் வகையில் உள்ளது எனவும் அதனால் உலக நாடுகள் பெரும் குழப்பத்தில் உள்ளன எனவும் அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ரெக்ஸ் டில்லர்சன் தெரிவித்துள்ளார்.
வடகொரியாவால் அதன் கிழக்கு கடற்கரை பகுதியில் நேற்று கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை சோதனை ஒன்று மேற்கொள்ளப்பட்டதை தொடர்ந்தே டில்லர்சன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வடகொரியாவின் மிலேச்சத்தனமான நடவடிக்கை தொடர்பில் சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு நேற்று கருத்து தெரிவித்த டில்லர்சன், வடகொரியாவின் செயற்பாடுகள் ஏனைய நாடுகளை பெரும் ஏமாற்றத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த சோதனை நடவடிக்கைகள் நிறுத்தப்பட வேண்டும் என நாம் கேட்டுக்கொள்கின்றோம் என தெரிவித்தார். வடகொரியாவால் கடந்த வாரமும் இதுபோன்ற கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை சோதனை ஒன்று நடத்தப்பட்டது. அத்துடன் குறித்த ஏவுகணை சோதனை வெற்றியளித்தது எனவும் தெரிவிக்கப்பட்டது. குறித்த ஏவுகணை சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டர் உயரத்தில் பறந்ததாகவும் அது ஒரு நவீன ரக ஏவுகணையாக இருக்கலாம் எனவும் அது தொடர்பில் கருத்து தெரிவித்திருந்த ஜப்பானிய பாதுகாப்பு அமைச்சகம் குறிப்பிட்டிருந்தது. இத்தாலி ஓபன் டென்னிஸ் போட்டியின் உக்ரைன் வீராங்கனை ஸ்விடோலினா, ஜெர்மனி வீரர் அலெக்சாண்டர் ஸ்வெரெவ் ஆகியோர் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினர். இத்தாலி ஓபன் சர்வதேச டென்னிஸ் போட்டி ரோம் நகரில் நடைபெற்றது. பெண்கள் பிரிவின் இறுதியாட்டத்தில் நான்காம் நிலை வீராங்கனை சிமோனா ஹலப்பும் தரவரிசையில் பதினோராவது இடம் வகிக்கும் எலினா ஸ்டோடினாவும் மோதினர். விறுவிறுப்பாக இந்த ஆட்டத்தில் முதல் செட்டை பறிகொடுத்த ஸ்விடோலினா அடுத்த இரு செட்டுகளில் எழுச்சி பெற்று ஹாலப்பிற்கு அதிர்ச்சி அளித்தார். முடிவில் ஸ்விடோலினா நான்குக்கு ஆறு, ஏழுக்கு ஐந்து, ஆறுக்கு ஒன்று என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்று சாம்பியன் கோப்பையை தனதாக்கினார். இந்த ஆண்டில் அவர் வென்ற நான்காவது பட்டம் இதுவாகும். இதன் மூலம் இன்று வெளியாகும் புதிய தரவரிசையில் அவர் டாப் டென் இடத்திற்கு நுழைகின்றார். வலது கணுக்காலில் காயத்தால் அவதிப்பட்ட ஹலப் இரண்டாவது செட்டின் போது சிகிச்சை எடுத்துக்கொண்டு போட்டியில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் டிடி டிவியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.